என்னத்த இவங்க கொண்டு விட்டுட்டு இன்னும் வரலையோ? ஆமா மக்களே, இன்னும் காணல. நீ அம்மை ஃபோன் பண்ணி பேசுனியாமா வந்த பிறகு? இல்லத்தே, மறந்தே போச்சு. அம்மா கிட்ட நான் பேசணும். ஃபோன் பண்ணி பேசிருமாக்கா. நீ ஒருத்தி பேசினாதானே அவங்களுக்கு உண்டு. ஆ, ஒரு நாள் ரெண்டு நேரமாவது பேசு. இந்த காலத்து பிள்ளையெல்லாம் காலையில எழும்பி சமைக்கிறதுலேருந்து ராத்திரி உறங்குறது வரை அம்மா கிட்ட பேசிட்டே இருக்குது ஃபோனில். நீ இங்கே வந்தா உங்க அம்மா கிட்ட பேசுறதையே விட்டுறா. இங்க எல்லாரும் கூட பேசிட்டு இருக்கும்போது அவங்க ஞாபகமே வர மாட்டேங்குது. இதை என் அம்மா கிட்ட சொன்னா கோவப்படுறாங்க. ஆமா மக்கா, இப்படி சொல்லும் போது அவங்களுக்கு கோவம் தான் வரேன் இல்லையா? நீ ஃபோன் பண்ணி பேசு மக்களே. வாங்கக்கா. என்ன மாமியார மருமகளும் இருந்து ஒரே கதையா இருக்கு. சும்மா தாக்கா பேசிட்டு இருக்கோம், வாங்க உட்காருங்க. என்ன ராணி, டூருக்கெல்லாம் போயிட்டு வந்திய, இடம் எல்லாம் எப்படி இருக்கு? நம்ம இடத்த மாதிரியா இல்ல வித்தியாசமாட்டா? அங்க ஒரே குளிருக்கா, இடம் எல்லாம் சூப்பரா தான் இருக்கு. பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாது, ஆயிரம் கண்ணு வேணக்கா, அவ்வளோ அழகா இருக்கு. ம், அப்படியாம்மா? நானும் வந்திருப்பேம்மா. இந்த வயசான நேரம் பத்தியா, சளி கிளி பிடிச்சிக்கிட்டா சரியாவாது. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கொரோனா டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லுவாங்களா, அதுக்கு ஒன்று பயந்து தான் வரல பார்த்துக்க. ம், இடம் எல்லாம் அழகா இருந்துக்கா. என்ன குளிர் தான் தாங்க முடியல. சூப்பரா இருந்துச்சு. ஆனா ம், வருஷத்துல ஒருக்கா இப்படி குடும்பத்தோட போயிட்டு வந்தா நல்லா தான் இருக்கும். இனி அடுத்தது எங்க, என்ன பிளானு? ஐயோ, ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டே இவ்வளவு முதுகு வலியும் உடம்பு கஷ்டமாவும் இருக்கு. இனி என்ன அடுத்த இடத்துக்கா? அடுத்த இடத்துக்கெல்லாம் இப்ப இல்ல, கொஞ்ச நாள் ஆகட்டு. சரி சரி ராணி. ஆமா, இது லட்சுமிய காணல. லட்சுமி அவ வீட்டுல இருப்பா. காலங்காத்தாலேயே இங்க வந்து கதை விட வரா. ஊரு உலகத்துல எல்லாம் எல்லாரும் உங்க ரெண்டு பேரையும் பத்தி தாம்மா பேசிக்கிடியாவ. இருந்தா இப்படி ஒரு மாமியா மருமகளா இருக்கணும், நீ என்ன ஒற்றுமையா இருக்குன்னு சொல்லிக்கிட்டியாவ பாத்துருக்க. ஏன் உங்க வீட்டுல எல்லாம் உங்க மருமக உங்ககிட்ட பேச மாட்டாளா பாட்டி? ஐயே, நீ வேற மக்கா. அவ நான் முன்னாடி வந்து அவ பின்னாடி வாசலோடி வெளியே போவா. நான் பின்னாடி வாசல்ல உட்காந்துட்டு இருந்தா அவ என்ன கீழேயே இறங்கி வர மாட்டா. ஏன் ஏன் அப்படி என்னன்னு தெரியல பிள்ளை. பாரு, நீயும் உன் மாமியார் இருந்து என்ன அழகா பேசிக்கிட்டு இருக்கிறிய. என்கிட்ட எல்லாம் பேசவே மாட்டானா பாத்துக்கியன். ஆமா, சொல்லணும்னு நினைச்சேன். இது வசந்தியும் உமா எல்லாரையும் கூட்டிட்டு என் மாமியார் போறாவுமா? ஏன் எதுவும் பிரச்சனையா என்ன? இல்லக்கா, எங்க கூட்டிட்டு போறாவ? வசந்தியும் உமாவும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இங்க வந்துட்டு போனாவ. ஆமாமா, இப்பதான் பாலம் வாங்கிட்டு போனதை பார்த்தேன். இப்ப வர வழியில மாமியார் முன்னாடி செல்வாவை கூட்டிக்கிட்டு போகுது, பேசிட்டு மெதுவா போகுது. பின்னாடியே வசந்தியும் உமாவும் பின்னாடியே போறாவம்மா. அதான் ஏதோ பிரச்சனையோ என்னமோ யாதோன்னு சொல்லி. பிரச்சனை இருந்தாதான் சேர்ந்து போகணும் அக்கா. ஒருவேளை சேர்ந்து சமைச்சிருப்பாவ, சேர்ந்து சாப்பிடுவாவ.
ஆ மைனியார் வேற வந்திருக்கா இல்லையா, அதுக்கு ஒரு சேர்ந்து கூட்டிட்டு போயிருப்பாவ. வேற எதுமா இருக்கும். ம் தெரியல நமக்கு. ஓ அப்படியாம்மா, நான் உனக்கு எதுவும் தெரியுமோ எடுக்குமோன்னு தான் வந்தேன் பார்த்துக்க. சரி அம்மா, பின்ன நான் போறேன் என்னம்மா. ம் சரிக்கா சரி. என்னத்தே நம்ம ரெண்டும் ஒற்றுமையா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பாட்டி கண்ணு வச்சுட்டு போகுது. ஆமாம் அக்கா, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் சூடம் தான் கொளுத்தி வைக்கணும். சரி தே, அவங்க வரட்டும். அவங்க வந்த அப்புறமா சேர்ந்து சாப்பிட்றேன். கொஞ்சம் துணியெல்லாம் மிஷின்ல போட வேண்டியது இருக்கு, நான் போய் பார்க்குறேன் தே. ஆ சரி மக்களே, போ. நல்ல மருமதான். ம்
என்னம்மா பேசணும் நீ கூட்டிட்டு வந்து நீங்க உங்க பாட்டு இருக்கிறியா, அவ அவ்வளோ பாட்டு இருக்கா, என்ன சொல்லுங்க.
ம் ஆமா மக்களே, தங்கச்சிக்கு வீட்டில் ஒரு வாரத்துக்கு ஏழு நாள்னா அடுத்த வாரத்துல உள்ள ஒரு நாளையும் கடை வாங்கி எட்டாவது நாளா என் பிள்ளைய டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காவ. அங்க நடக்கிற பிரச்சனை எல்லாம் அவ உங்ககிட்ட சொல்ல முடியாது இல்லையா மக்களே, எல்லாம் அம்மா கிட்ட தான் வந்து சொல்லி அழுதுகிட்டு இருப்பா பாத்துக்க. இப்ப நீங்க டூரு போயிருந்தீங்க இல்லையா, அந்த நேரம் அது பற்றிய பாடு என்ன கஷ்டமா இருக்கு மக்களே. பெத்த பிள்ளை இப்படி கஷ்டப்படும்னு சொல்லும் போது எந்த தாய்க்கு தான் மனசு வலிக்காம இருக்குன்னு சொல்ல.
சரிம்மா, நீங்க சொல்றீங்க, இப்ப அதுக்கு நாங்க என்ன பண்ணணும் அதையும் சொல்லுங்க. செல்வா, ஈவினிங் நீ எத்தனை மணிக்கு ஃப்ரீ?
வாங்கம்மா வாங்க, நீங்க ரெண்டு பேரும் வாங்க.
இன்னைக்கு சாயங்காலம்னா ஒரு அஞ்சு மணிக்கு மேல ஃப்ரீ தானே? ம் ஏன்னே ரெண்டு பேருமா ரேவதியையும் கூட்டிட்டு அவளை ரேவதியை வீட்டில் கொண்டு விட்டுக்கிட்டு அவங்க மாமியாருக்கு மருமகளுக்கு என்னதான் பிரச்சனைன்னு கேட்டு சமாதானம் பேசி விட்டுட்டு வருவோம். எப்படி? ஆ சரிண்ணே போலாம்.
அப்பாடா, ஒரு முடிவு வந்துட்டாவ. தொந்தரவை கொண்டு விட போறாவளாக்கா. இரு, அவசரப்படாத, தொந்தரவு அதுக்கு சம்மதிக்கணும் இல்லையா? இப்ப பாரு ஒரு கதையை கட்டுவா. என்ன நீ என்ன நீ சொல்றத பார்த்தா ஐயோ நான் இங்க இருக்கிறது உனக்கு கஷ்டம் மாதிரியா, அதனால கொண்டு விட வேண்டும் சொல்ற மாதிரியே இருக்கு.
என்ன ரேவதி, அப்ப நீ வாழ்க்கை ஃபுல்லா இங்கே இருந்துடலான்னு நினைக்கியா? ஏன் உனக்கு குடும்பம் குட்டியே இல்ல? நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தானே, இன்னைக்கு சாயங்காலம் கொண்டு பேசி கொண்டு விடியும்.
ஆ சரிதான் மோனே, விடுறதெல்லாம் ரெண்டாவது பட்சம்தான். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா?
அதுக்கு முன்னாடி யோசிக்கணுமா? என்னம்மா யோசிக்கணும்? நீங்க உங்க மனசுக்குள்ள ஏதோ வச்சுக்கிட்டு பேசுறிய, அதை டக்குன்னு சொல்லுங்க. ஆமாமா, என்னன்னு சொல்லுங்க.
ஆமா மக்களே, நம்ம வீடு வச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் பின்னாடி ஒரு இருபது சென்ட் கிடக்கு இல்லையாம்மா, அதை ஏன் தங்கச்சி பேர்ல எழுதி கொடுக்க கூடாது?
அதையா?
நான் அப்பவே சொன்னேன் இல்லையாம்மா, அண்ணங்கள்ட்ட கேட்கண்டா அண்ணங்க யோசிப்பாங்கன்னு. பாருங்க பெரிய அண்ணனே யோசிக்கிறாங்க, அதை ஏன்னு கேக்குறாங்க.
அதுக்குல்ல ரேவதி, இல்ல அந்த இடத்துல செல்வாவுக்கும் பங்கு உண்டு, அதான் அவன் சம்மதிப்பானான்னு தெரியல, அதான் யோசிக்கிறேன். மற்றபடி உனக்கு தரதுல நான் யோசிக்கல.
அந்த இடத்த என் பிள்ளைங்க பேர்ல எழுதி கொடுத்தா அதுல ஒரு வீடை வச்சு கொடுத்துட்டேன்னா அவ உண்டு, அவளுக்கு வேலை உண்டுன்னு அவ அதுலயே இருந்திருப்பா. வாழ்க்கை ஃபுல்லா என் கண்ணு முன்னாடியே இருப்பா மக்கா. அதனாலதான் சொன்னேன். கேட்டியா இழுவ, அதை எழுதி கொடுத்துக்கிட்டு வீடும் வச்சு கொடுக்கணுமா? ம், மகாராணி வந்து உட்காருவாங்களாம். எக்கா, இதுக்கு மேல பொறுக்கவே முடியாது, பொங்கி எழுந்துதான் ஆகணும். ரெண்டு நிமிஷம் இரு பாப்போம். அப்பெல்லாம் மாசம் மாசம் அங்க அழுதுட்டு சண்டை போட்டுட்டா வர்றதுக்கு முடியாது. அவ அவளை பாட்டுக்கு இருப்பா.
என்ன செல்வா, நீ என்ன சொல்லியா? வேற யாருக்கு அண்ணா கொடுக்க போறோம்? நம்ம தங்கச்சிக்கு தானே. என்ன விருப்பம்தான், அவளை நம்ம பக்கத்துல இருந்த மாதிரி ஆகும். எப்படின்னே? ம் சரிம்மா,
ரேவதி, நான் அப்பவே சொன்னேன் இல்லையாமா, நீ வருத்தப்படாத, அண்ணனும் சம்மதிப்பாவ எடுப்பாவனி. பத்தியா, அண்ணனும் சம்மதிச்சிட்டானு. சரி மக்களே, அப்ப என்ன எழுதலாம்?
நாளைக்கே கூட எழுதிடலாமா? தங்கச்சி நல்லா இருக்குன்னு அவ்வளவுதான்.
எழுதுவிய எழுதுவிய நல்லா எழுதுவிய. என்ன நீ என்ன பேசுறீங்க? இது எங்க அண்ணனுக்கு விட்ட நான் பேசிட்டு இருக்க இடத்துல நீங்க என்ன பேசுறீங்க? உங்க அண்ணன்கிட்ட நீ என்ன வேணாலும் பேச ரேவதி, நான் அதை ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். நான் இப்ப என் வீட்டுக்காரர்கிட்ட கொஞ்சம் பேசணும், அமைதியாயிரு. ஆமா, நானும் என் வீட்டுக்காரர்கிட்ட பேசணும்.
உமா, என்னது என்ன பழக்கம் நீ? வசந்தி, தேவையில்லாம எதுவும் பேசிட்டு இருக்காத. இந்த விஷயத்துல நீ எதுலயும் தலையிடாத.
ஐயோ, நான் எதுவும் உங்க விஷயத்துல தலையிடல. எப்படி அவ மாமியார் டார்ச்சர்னு சொல்லிட்டு உங்க வீட்டு பக்கத்திலேயே இடமும் கொடுத்து வீடு நீங்க வச்சு கொடுப்பிய, நாங்க ரெண்டரை பார்த்துக்கிட்டு நிக்கணும். ஏன் என் மாமியாரால தான் எனக்கும் டார்ச்சரு. அப்ப என் அண்ணன் வீட்டு பக்கத்துல இடமும் வாங்கி அங்க போய் வீடு வைப்போமா எப்படி சொல்லுங்க?
என்ன டீ புரியாம முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்கா?
நீங்க எல்லாம் உங்க தங்கச்சிக்கு ஈஸியா எல்லாமே பண்ணிடலாம்னு நினைப்பீங்க. ஆனா எங்க வீட்டு சைட்ல இருந்து யாரும் எதுவும் பண்ணிடக்கூடாது. ஆ, எங்களுக்கெல்லாம் மாமியார் டார்ச்சர் இல்லையா எப்படி?
உமா, என்ன பேசிட்டு இருக்கா நீ? எங்க அம்மா என்ன உன்னை டார்ச்சரா பண்ணியவ?
ஏன் உங்க தங்கச்சிக்கு என்ன அவங்க மாமியார் அவ்வளவு டார்ச்சரா என்ன? சும்மா எதையும் அரை குறையா தெரிஞ்சுக்கிட்டு பேசாதுங்க. முதல்ல அங்க போய் பாருங்க, ரெண்டு பேருக்கு சைடும் பேசுங்க, யாருக்கு பக்கம் நியாயம்னு விசாரிங்க, அதுக்கப்புறம் முடிவு எடுங்க. அதானே இங்க ஒரு சைடு மட்டும் கேட்டுக்கிட்டு எல்லாம் அவசர அவசரப்பட்டு முடிவெடுத்துதான் எல்லாமே இப்படி போயிட்டு இருக்கு.
என்னே யோசிச்சு பார்த்தா இவங்க ரெண்டும் சொல்லியதும் கொஞ்சம் உண்மையா இருந்த மாதிரி தானே இருக்கு. என்ன செல்வா, உன் மைனி வாயை திறந்த உடனே அவ்வளவு பக்கம் நிக்கிறியா நீ? அப்படி இல்லண்ணே. ம் இப்ப தங்கச்சி அங்க சண்டை போட்டுட்டு இங்க வந்துட்டான்னு நினைச்சிடுங்க. நான் நம்ம இங்க ஒரு வீடை வச்சு இடமும் கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சா அவ மட்டுமா இங்க இருப்பா? ஆ, நம்ம அச்சானு இங்க தானே வந்திருப்பாவ.
ஆமா, வீடு வச்சு கொடுத்த அப்புறம் அவ அங்கே இவ இங்கேயுமா இருப்பாவ, ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தான் இருப்பாவ. என்ன என்ன செல்வா, என்ன பேசிய நீ?
இருங்க அம்மா. அப்ப அவங்க வீட்டு சைடுல உள்ளவ என்ன நினைப்பாவ? அப்படியே மூளை கெட்டி கொடுத்துக்கிட்டு என் மோனே இழுத்துக்கிட்டு அங்கேயே போயிட்டா அவ தாய் வீட்டுக்கு நீ சொல்லதானே செய்வாவ. ஆமா செல்வா, நீ சொல்றது கரெக்டு தான். இப்போ நம்ம வீட்லயும் ஏதாவது பிரச்சனை நீ நம்ம என்ன உமா வீட்டு சைட்ல ஒரு இடமா வாங்கி நாங்க போயிட்டோன்னா என்ன சொல்லுவாவ? அம்மையே சொல்லுவாவ, என் மோனை இழுத்துக்கிட்டு தலை கேட்டுட்டே போயிட்டான்னு சொல்லுவாவளா மாட்டாவளான்னா? ஆ கரெக்டு தான், சொல்லதான் செய்வாவ.
அப்பாடா, இன்னைக்குதான் என் வீட்டுக்காரன் கொஞ்சம் புத்தியோட பேசியாக்கா. ஆமாண்ணா, செல்வா சூப்பரா பேசியான்.
அதனால என்னன்னா இன்னைக்கு நம்ம சாயங்காலம் போய் ரேவதிக்கு வீட்டுல பேசியே பார்ப்போம். ஆ அதுக்கு ஒத்து வரலாம்னா அடுத்த முடிவை பார்க்கலாம். ம் சரிதான், நீ சொல்றது கரெக்டு தான்.
என்ன மோனே செல்வாவை இப்படி பேசிக்கிட்டு இருக்க, எதுவும் புரியாம?
ஏம்மா, செல்வா பேசியதுல ஒரு நியாயம் இருக்கதானம்மா செய்யுது. சாயங்காலம் ரேவதிகா வீட்டில் போய் மாமியாரை பார்த்து பேசியோம் நாங்கள் ரெண்டு பேரும். ஆ பேசிட்டு அப்புறம் முடிவெடுக்கலாம், சரியாம்மா?
ஆ சரிம்மா.
சரிம்மா, எனக்கு நீ வேலையை கிளம்பணும், நான் வாரேன். உமா வாயா, வந்து அந்த டவல் ஒன்று எடுத்தாயா?
வாங்குங்க வாங்க, டவல் மட்டுமா டவலு, சோப்பு சீப்பு கண்ணாடி எல்லாம் எடுத்து தரேங்க, வாங்க. இழுவ இவ என்ன என்ன தனியா விட்டுட்டு போறா? இழுவ ச்சே, அழகா அவனும் சம்மதிச்சிருப்பானுவ. வெண்ண திரண்டு வர நேரத்துல பானையை போட்டு உடைச்ச கதையாலே ஆயிப்போச்சு. இவ்வளவு கிட்ட வச்சு பேசுனதே முதல் தப்புமே. இட்டி அவள்கிட்ட வச்சு பேசலனாலும் பரவாயில்ல, ஆட்டத்துக்கு தான் வருவாளுவ. சரி விடு, இன்னைக்கு எப்படி உன் மாமியார்ட்ட வந்து பேச போறானு இல்லையா, பேசி பார்த்துட்டு சாயங்காலம் என் வழிக்கு வருவானு விடு. எனக்கு எதிரி உன் ரெண்டு மருமூலம் தானம்மா. அவ்வளோ உனக்கு மட்டும் இல்ல மக்கா, இன்னிலிருந்து எனக்கு அவ்வளோ எதிரி தான். பாரு, பொறுத்திருந்து பாரு, இனிதான் மாமியாரோட ஆட்டம் ஆரம்பம். பாக்கலாம் பாக்கலாம் என்னதான் பண்ண போறான்னு. நிஜமா சொல்லி இனி அவ்வளோ ஒவ்வொரு நாளும் யோசிப்பாளோ பாரு. சரி பாக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.